அனைவருக்கும் வணக்கம். june matha rasi palan 2025. இந்த ஜூன் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த ஜூன் மாதம் காலச்சக்கரத்துக்கு நான்காவது ராசியாக வரக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கா, கிரகங்களுடைய சஞ்சாரங்கள்லாம் எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசியிலேயே மாதத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா சந்திரன் செவ்வாய் சந்திர மங்கள யோகம் ரொம்ப அற்புதமா இருக்கு. இல்ல செவ்வாய் மட்டும் நீச்சமா முதல் ஆறு நாட்கள் இருப்பாரு. சந்திரன் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இந்த மாதத்துல நமக்கு ஆட்சியா இருப்பாரு. அதை நான் நல்ல அமைப்பா தான் பாக்குறேன், பெருசா நெகட்டிவ் இல்ல. செவ்வாய் நீச்ச நிலையில இருந்தாலும் சந்திரனோட இணைந்த செவ்வாய் முதல் நாள்ல இருந்து ஒரு ஐந்து நாள் நமக்கு ஃபேவராக தான் இருக்கும், பெருசா நெகட்டிவா இருக்காது. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், அது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஃபேமிலி, பொருளாதாரம், அதே போல வந்து பார்த்தோம்னா நம்முடைய பேச்சு வார்த்தைகள், இதுக்கெல்லாம் அவ்வளவா ஃபேவர் இல்லை. அதோட செவ்வாயும் வந்து ஆட் ஆகுது. செவ்வாய் கேது ரெண்டாம் இடத்துல இணைந்து இருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. இருப்பினும் செவ்வாய் நீச்ச நிலையை விட்டு விலகிறதுனால அதை நம்ம பெருசா நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, குரு பார்வை வாங்கிய ராகு, அதுவும் பெருசா பிரச்சனை இல்லை, எதுவும் ட்ரபிள் கொடுக்கல. அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி, ஏழு எட்டுக்குரியவர் ஒன்பதாம் இடத்துல, அது ஒரு சில விஷயங்களை குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் பல விஷயங்களும் நமக்கு ரிலீஃப் மட்டும் கொடுத்துரும். சார் அதை நான் டீடெயிலா உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தோம்னா பதினொன்னு மூணுக்குரிய ஒரு கிரகம். அந்த கிரகம் போயிட்டு பத்துல இருக்கிறது பெருசா நெகட்டிவ் இல்ல. கேந்திர ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கலாம், அது நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்தது பதினோராம் இடத்துல சூரியன் புதன் நினைவு, ரெண்டாம் அதிபதி நல்ல நிலையில நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. முதல் பதினைந்து நாட்கள் சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி புதனும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்காரு. அடுத்தது குரு பனிரெண்டாம் இடத்துல சுப விரய குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்ல அமைப்பு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி ரெண்டு பயிற்சி இருக்கு. அதாவது புதன் பயிற்சியும் இருக்கு, மேலும் செவ்வாய் பயிற்சியும் இருக்கு. புதன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகுறாரு. பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்திலே ஆட்சி நிலை. அதே போல செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீச்ச நிலையிலிருந்து விலகி நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து கேதுவோடு இணைகிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா சூரிய பயிற்சி, சூரியன் பதினஞ்சாம் தேதி பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மேலும் சூரியன் ஆட்சி பெற்ற புதன், மேலும் குரு பகவான் இந்த கிரகங்களோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. அதே சமயத்துல புதன் மீண்டும் ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணுவாரு. கரெக்டா இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் பனிரெண்டாம் இடத்துல இருந்து நம்மளுடைய ஜென்மஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். ஃபைனலா மாதத்தோட கடைசியில பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பயிற்சி, சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜூன் மாத ராசி பலன்களை நம்ம இப்போ டீடெயிலா நம்ம பார்க்கலாம்.
முதலாவதா சந்திர மங்கள யோகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உன்னதமான அமைப்பு தான். சந்திரன் ஆட்சியா இருக்கிற ஒரு அமைப்பு. எடுக்கிற முடிவு கிளியரா இருக்கும், நீங்க செய்யற விஷயம் தெளிவா இருக்கும். இந்த மாதத்துல முதல் ஐந்து நாட்கள் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கும். அப்படியே ஒரு குழம்பி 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 ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துருவீங்க. எதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அக்யூரசியான ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. சோ அது இந்த மாதத்துல நான் பாக்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது கண்டிப்பா ட்ரபிளை கொடுக்கும், ஃபேமிலி ரிலேட்டடா ட்ரபிளை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆறாம் தேதிக்கு மேல ஆட் ஆயிடுறாரு. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறது உத்தமமான அமைப்பாக இருந்தாலும் ஃபேமிலியில ஒரு மாதிரியான போராட்டத்தன்மையை கொடுக்கும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும், விரைய செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல குடும்பத்துல அதிகமான வாக்குவாத தன்மை வரும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. ஏதோ ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்றதுக்கு அப்படியே நீங்க கொஞ்சம் போராடுற ஒரு அமைப்பு வந்துடும். இதுதான் ரெண்டாம் இடத்துல கேது செவ்வாய் இணையறதுக்கான ஒரு பலன். நீங்க ஒரு விஷயம் ஆசைப்பட்டு சொல்லுவீங்க, அந்த விஷயத்தை நம்ம ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள நமக்கு ஒரு வழி ஆயிடுவோம். ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்ணணும், ஃபேமிலிக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் நம்ம ஆசைப்படுவோம். ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களாம் இந்த மாதத்துல பர்டிகுலரா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல ஃபேமிலியில காதல் உறவுகளால ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள்லாம் வரலாம். அதனால அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காதல் உறவை வீட்டுல சொல்லலாமா, அதுக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அவ்வளவா இந்த மாதம் ஃபேவரா இல்ல. இது ஒரு மாதிரியான ஆர்குமெண்டான தன்மைக்கு தான் எடுத்துட்டு போகுதே தவிர பெருசா ஃபேவரா இருக்கிற மாதிரி தெரியல. அடுத்தது நம்ம பார்க்கும்போது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். சூரியனுடைய சப்தம பார்வை பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல, அதே போல புதனுடைய சப்தம பார்வை ஐந்தாம் இடத்துல, செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நீச்ச நிலையில இருந்து விலகி ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கேதுவோடு இணைகிறாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால அதிகமான விரைய செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. பிள்ளைகளோட ஆர்குமெண்ட் இல்லாம டிராவல் பண்றதே ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்துல அதிகமான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். இது நம்ம இந்த மாதத்துல பர்டிகுலரா நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து இளம் பிள்ளைகளா இருக்காங்க, அதாவது பச்சிளம் குழந்தைகளா இருக்காங்கனாக்கா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய செயல்பாடு இதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா செவ்வாய் நீச்ச நிலையை விட்டு விலகி ரெண்டாம் இடத்துக்கு வராரு. கேதுவோட இணையறதுனால குழப்பத்தன்மை இருக்குமே தவிர நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்துல இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடான ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். இதனால குடும்பத்துல ஒரு மாதிரியான கலக்கத்தன்மை வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அவசரப்பட்டு எதுலையும் வார்த்தைகளை வெளியிடாம இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கோபமான வார்த்தைகளை அதிகமா வெளிப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. உடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட மேஜரா பிரச்சனை இல்லாம எல்லாரையும் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. இந்த நேரத்துல பூர்வீக சொத்து ரிலேட்டடா பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்தை அப்படியே கொஞ்சம் நம்ம புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கடந்து வரதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதத்துல நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும். அதனால வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க, கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணுங்க. இந்த மாதம் கடந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா நமக்கு எல்லாம் ஃபேவரா மாறிடும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுவாரு, அது நமக்கு பெரிய பலம். அதுல இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனமா செயல்படுறது நல்லது. பூர்வீக சொத்து ரிலேட்டடா பிரச்சனை வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த மாதத்துல அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல, கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. அடுத்து அஷ்டமத்துல இருக்கிற ராகு, அஷ்டமத்துல இருக்கிற ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா குழப்பத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும், அதுதான் அஷ்டம ராகு. அதே மாதிரி ஹெல்த் வைஸா கொஞ்சம் லோவாவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மனசுல ஏதோ ஒரு பாரம், பெருசா ஏதோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் இல்ல, சம்திங் is missing அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குரு பார்வையில இருக்கிறதுனால அது உங்களை பெருசா பாதிக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த கவலை இருக்கும், அந்த உறுத்தல் இருக்கும், ஒரு மாதிரியான கலக்கத்தன்மை இருக்கும். ஆனா அது உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை பாதிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அது மேஜரா ட்ரபிள் கொடுக்காது, மேஜரா அது உங்களை பாதிக்காது. கவலைகள் இருந்தாலும் இயங்குற அமைப்பு அது கொடுத்துடுது. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு மட்டும் இந்த ஒரு மன கலக்கமான தன்மை இருக்கும், ஆனா அது தானாவே சரியாயிடும். அதை நினைச்சு நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல, வாழ்க்கை துணையோடு இருந்த கடுமையான போராட்டத்தன்மை இப்போ விலகும். வாழ்க்கை துணையால ஒரு சில மகிழ்ச்சி, பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இருந்த கலக்கம், கவலை, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிடும். ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். வாழ்க்கை துணையால ஆதாயமே இல்லை, ஒரு மகிழ்ச்சியான தன்மை இல்லைனாலும் அவர்களால இப்ப தொந்தரவு இருக்காது எதுவும். அது நம்ம வந்துட்டு ஒரு பெரிய பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா மீண்டும் ஒண்ணு சேரக்கூடியவர்கள் பழைய விஷயங்களை பேசக்கூடாது, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பிரிந்தவர்கள் இப்போ ஒண்ணு சேருவாங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இணைகிறதுனால பழைய விஷயங்களை நீங்க திரும்ப அசை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல பழைய விஷயங்களை திரும்ப நீங்க அசை போட்டீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பம் வரும், அதிகமான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதனால பழைய விஷயங்களை நீங்க அசை போடாம அதை அப்படியே ஃபர்கட் பண்ணிட்டு இப்போ நீங்க வந்து புதுசா ரீஸ்டார்ட் பண்றது நல்லது. மற்றபடி நீண்ட நாள் போராட்டம், கவலை, கலக்கம் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, ஒரு தெளிவு கிடைச்சிரும், பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிடும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது திருமண முயற்சி. திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஃபேவரா இருக்கு, நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இங்க யதார்த்தமான உண்மை. உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது, இப்படி ஏதோ ஒரு முரண்பாடு, ஏதோ ஒரு சில மாற்றங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதத்துல மட்டும் அப்படி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஃபேமிலியை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க, அதான் யதார்த்தமான உண்மை. மற்றபடி குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப விரய செலவுகளை ஏற்படுத்தும். திருமண முயற்சி சம்பந்தமான சுப விரய செலவுகள்லாம் பண்ணுவீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். மற்றபடி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப செய்திகள்லாம் உண்டு. திருமண முயற்சிகளை பண்ணலாம், அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. கலந்து பேசும்போது நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எதுலையும் வார்த்தையை விடாம கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணணும். ஸோ அதை மட்டும் நீங்க இந்த மாதத்துல பாத்துக்கிறது நல்லது. மற்றபடி திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகள்லாம் உண்டு.
அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாலு பத்து கூடிய ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துக்கு போகுது. பேச்சால தொழில் செய்யக்கூடியவங்க, வாக்கால தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். செவ்வாய் கேதுவோடு இணைகிறதுனால வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. அதே மாதிரி இந்த கஸ்டமர்ஸ் கிட்ட அதிகமா கோவப்படாம அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது, முக்கியமா தொழில் பண்றவங்க. அதே போல ஏதாச்சும் நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. சக ஊழியர்களோட எந்த பிரச்சனையும் வாக்குவாதமும் இல்லாம ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு போயிடுறது நல்லது. மற்றபடி சுக்கிரன் பத்தாம் இடத்துல பணிச்சுமைகள்லாம் இப்ப இந்த மாதத்துல குறைய ஆரம்பிக்கும். பெருசா பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல நல்ல மாற்றம், நீ எதிர்பார்த்த மாற்றத்தை நீங்க இந்த மாதத்துல மேற்கொள்ளலாம். இந்த மாற்றங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா ஒரு சிறப்பான வளர்ச்சி, தொழில்ல ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு லாபம் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நேரத்துல நிறைய பேர் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா குரு பன்னிரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ரூபத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். எதுலையும் அகலக்கால் வைக்காம ஸ்மால் லெவல்ல நீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நம்ம மேஜரா பார்க்கும்போது பதினோராம் இடம் லாபம், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல பண வரவு கணிசமா இருக்கும். உங்களுக்கு தேவையான பண வரவு, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பண வரவு, அப்படின்னா கடன் உதவி தேவை. இப்போ நீங்க கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கடன் உதவி கூட டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காத தன்மை தான். கையில ஏதாவது ஓட்ட குடத்துல தண்ணி நிரப்புற கதை தான். அப்படியே பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க இங்க கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். செலவை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு வரவை தாண்டி செலவு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி நிலை, அது அவ்வளவா நல்லது இல்லை. பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சியா இருக்கிறது அதிகமான விரைய செலவை இதை குறிக்குது. இந்த மாதத்துல கையில இருக்கிற பணத்தை ஏதாச்சும் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃபியூச்சர் பிளானுக்காக இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அது மாதிரி ஒரு சிலர் இந்த மாதத்துல கண்டிப்பா கடன் வாங்குற அமைப்புக்கு போவாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு போவாங்க. கடன் வாங்கலாம், அகலக்கால் பெருசா வைக்காம ஜஸ்ட் நீங்க உங்களுக்கு ஒரு மாடரேட்டா உங்களுடைய கடன் லெவலை வச்சு நீங்க மெயின்டைன் பண்றது நல்லது. ஆல்ரெடி கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் கடன் நெருக்கடி ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. இந்த வாங்கின கடனை திரும்ப கட்டுறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்து பண்றது நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல தண்ணி மாதிரி பணம் செலவாகும், எதுல போதுனே சொல்ல முடியாது, பணமாட்டு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜூன் மாதத்துல கடகத்துக்கு இருக்கு. இல்ல கடகராசிக்காரங்களா கொஞ்சம் அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மேலும் இந்த மாதத்துல யாருக்கும் கடன் உதவி தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. கடன் கொடுக்குற பணம் இப்ப சாமானியமா கைக்கு திரும்ப கிடைக்காது. நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க, அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. எனவே யாருக்கும் கடன் உதவி பண்ணிடாதீங்க, அதுலயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி தேவையான பொருளாதாரம்லாம் வரும், அதை நம்ம சரியா ஹேண்டில் பண்ணணும். எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணுமோ அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அதை நம்ம கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்றது நல்லது. மற்றபடி பொருளாதார வரவுல பிரச்சனை இருக்காது, ஆனா செலவுல ஒரு கண்ட்ரோல் இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துல யதார்த்தமான உண்மை. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பய உணர்வு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப உங்களை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல சூரியன் புதன்லாம் ஆல்மோஸ்ட் இணைந்தே வர்றதுனால படிக்கிற விஷயத்த கரெக்டா படிச்சிருவீங்க, புரிஞ்சுப்பீங்க டக்குன்னு. அதே மாதிரி கல்விக்காக ஏதோ ஒரு வகையில விரைய செலவுகள் பண்ணுவீங்க. ஒரு சிலர் கடன் வாங்கி கல்விக்கு இன்வெஸ்ட் பண்றது, புதுசா ஏதாச்சும் கோர்ஸ் செய்யறது, அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு கல்லூரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை செலவு செய்யறது. இப்படி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கோ செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் இதுக்காக லோன்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோன் போட்டு படிக்கிற அமைப்பு இந்த மாதத்துல அதிகமாக உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமா அகலக்கால வச்சிட வேண்டாம். கல்விங்கிறது சுப விரயம் தான், அது பெருசா நெகட்டிவ்னு இல்லை. இருப்பினும் எல்லாம் ஒரு லிமிட்டா இருக்கிறது நல்லது. நீ வாங்குற கடன் உங்களுக்கே பெரிய ப்ரெஷரா மாறிடக்கூடாது, உங்களுக்கே ஒரு பெரிய தலைவலியா மாறிடக்கூடாது. அதுல நீங்க கொஞ்சம் கிளியரா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸா மேஜரா ட்ரபிள் இருக்காது. மன ரீதியா மட்டும் நிறைய தாக்கங்கள் இருக்கும், நிறைய கவலைகள் இருக்கும். குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடான சிந்தனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அஷ்டமத்துக்கு வர ராகு ஒரு விஷயத்தை ரொம்ப டிலே பண்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு விஷயத்துல இறங்குறீங்கன்னா அது கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா கவலைப்பட வேண்டாம், தாமதப்பட்டாலும் உங்களுக்கு ஃபேவராவே முடியும். அந்த தாமதம் கூட உங்களுக்கு ஃபேவர் தான். ஏன்னா குரு பார்வையில் இருக்கிற ராகு ஒரு விஷயத்தை தடைப்படுத்தும், ஆனா அந்த தடை கூட உங்களுக்கு ஃபேவரா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல மாறும். அதை நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். மற்றபடி ஹெல்த் வைஸா இந்த மாதத்துல பெருசா எந்த ஒரு ட்ரபிளும் இல்ல. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த பிரச்சனைகளும் இல்ல. ஓவரால் அந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம் தேவை. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கவனம் தேவை. மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமா கவனமா இருங்க. மற்ற அனைத்து விஷயமும் உங்களுக்கு ஃபேவரா ஆட்டோமேட்டிக்கா கன்வெர்ட் ஆயிடும். அதே போல மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. தினமும் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. எல்லாமே நமக்கு சுபத்துவமாவே முடியும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும், நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி ஏ டு இசட் உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம் எல்லாத்துக்குமே டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.